அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி, ஒரு மோட்டாரின் விலை அல்லது மோட்டார் இயந்திரம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு மோட்டாரோட விலை எவ்வளோன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். இதன் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் பத்து சதவீதம் குறைந்தால் மூன்று ஆண்டுகளுக்கு பின் மோட்டாரோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. குறைந்தால்னு சொன்னாலே நம்மளுக்கு வர வேண்டிய விடை எப்படி இருக்குன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தோட என்னவா இருக்கும், குறைவாக இருக்கும். ஸோ ஆப்ஷனில் போய் பார்த்தோம்னா எல்லாமே என்னவா இருக்கு, நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தோட குறைவாக இருக்குது. விட்டுருவோம், ரைட்டா? இப்போ நம்ம கால்குலேட் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும். ரைட், என்ன சொல்கிறாங்கன்னா குறைந்தால்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தால்னா என்ன வரும், மைனஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்ம பழைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி தான், ஒரு தொகை ஒரு தொகை சதவீதம் ஆண்டுகள் கொடுத்தாலே நம்ம அசல் வட்டி விகித கணக்குள்ளே போயிடணும். என்ன formula? A equal to P into one R by hundred power N. இங்கே நான் ஒரு கேப் விட்டுருக்கேன். ஏன் இங்கே அதிகம்னு சொன்னால் ப்ளஸ் போடுங்க. இங்கே என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க, குறைந்தால். அப்போ கண்டிப்பாக இங்கே என்ன பண்ணுங்க, மைனஸ் போடுங்க. ரைட்டா? பிரின்சிபல் எவ்வளோ அவங்க கொடுத்துருக்காங்க, அதான் கொடுத்துருக்க எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல் ஒன் மைனஸ். ஏன் நான் மைனஸ் போட்டிருக்கேன், இங்கே என்ன வார்த்தை இருக்குது, அதன் மதிப்பு என்ன செய்யுது, குறைகிறது, அதாவது தேய்மானம் அடைகிறது. எத்தனை பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ். பத்து பை நூறு பவர் எத்தனை ஆண்டுகள், மூன்று. எத்தனை ஆண்டுகள், மூன்று. ரைட்டா? இந்த ஜீரோ ஜீரோ என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். முப்பத்தி ரெண்டாயிரம் பெருக்கல், இது கீழே என்ன இருக்கிறதா அர்த்தம், ஒன்று இருக்கிறதா அர்த்தம். குறுக்க பெருக்குங்க, ஒரு பத்து பத்து, ஓர் ஒன்று ஒன்று, இடையில ப்ளஸ்ஸோ மைனஸ் இருந்தால் குறுக்கையும் பெருக்கணும் அவனையும் பெருக்கணும். ஒரு பத்து பத்து பவர் மூணு, முப்பத்தி ரெண்டாயிரம். பத்தில் ஒன்று போச்சுன்னா என்ன கிடைக்கும், ஒம்பது பை பத்து பவர் மூணு. முப்பத்தி ரெண்டாயிரம் ஒம்பது பை பத்து எத்தனை தடவை எழுதணும், மூணு தடவை எழுதுவோமா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. இப்போ கீழே யார் தான் இருக்கா, ஒன்று தான் இருக்கும். கீழே ஒன்றுங்கிற நம்பர் இருந்தாலும் ஒன்று தான், இல்லைனாலும் ஒன்று ஒன்று தான். இங்கே மேலே யார் இருக்கா, முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஒன்பதையும் ஒன்பதையும் பெருக்குங்க எண்பத்தி ஒன்று, எண்பத்தொன்னையும் ஒன்பதையும் பெருக்குங்க எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, எழுநூற்றி இருபத்தி ஒம்பது. இந்த ஆன்சரை முழுமையாக பெருக்கி நம்ம கண்டுபிடிக்கலாம். இதில் இருக்க கடைசி இலக்கங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே என்ன இருக்குது, ரெண்டு. இங்கே என்ன இருக்குது, ஒம்பது. ரெண்டே ஒன்பதே பெருக்குங்க, ஓர் ஒம்பது ஒம்பது, ரெண்டு ஒம்பது பதினெட்டு. அப்போ எட்டில் முடியும் இதுக்கான விடை. எட்டில் முடிகிற ஆப்ஷன் என்னன்னு பாருங்கள், ஆப்ஷன் பி. அப்போ இதுக்கான விடை என்ன, ஆப்ஷன் பி. இருந்தாலும் நம்ம முழுமையாக செக் பண்ணி பார்ப்போமா? செக் பண்ணி பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி ஒம்போதை முப்பத்தி ரெண்டால் பெருக்கி பாருங்கள். ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பாக்கி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, ரெண்டு ஏழு பதினாலு, மூம்போது இருபத்தி ஏழு, பாக்கி ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, ஆறோட ரெண்டை கூட்டினா எட்டு, மூவேழு இருபத்தி ஒன்று, எட்டு ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்றா மூணு. அப்போ ஆன்சர் என்ன, இருபத்தி மூணு ஏழு அஞ்சு பன்னெண்டு, இங்கே என்ன வரும்? பதிமூணு வரும். ரைட்டா? பதிமூணு, இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி எட்டு. அப்போ இதோட விடை என்ன? இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தி எட்டு. இந்த ஆன்சரை நம்ம ஏற்கனவே நம்ம எப்படி எப்படி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? இதில் இருக்க முதல்ல இருக்க என்னோட ஒன்றாம் இலக்கத்தையும் கடை அடுத்து இருக்க எண்களோட ஒன்றாம் இலக்கத்தையும் பெருக்கி அதில் வர ஒன்றாம் இலக்கம் என்னவா முடியும்னு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். எட்டா முடியும்னு கண்டுபிடிச்சி வச்சோமா? அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் என்ன? பி. நம்மளுக்கு பரீட்சையில் நேரம் இருந்தால் என்ன செஞ்சு பார்க்கலாம்? பெருக்கி பார்த்து பின்னாடி கண்டுபிடிச்சிக்கலாம். ரைட்டா? நன்றி. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக லைக்ஸ் கொடுங்க. உங்கள் லைக்ஸ் தான் இந்த வீடியோவை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும்.